ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜயோட ஃபேமிலியில் வந்து எல்லாரும் சாப்பிட்டு உட்காந்துருக்கிற டைமில் ஸ்பெஷலாக விஜய் வந்து அவ காவேரியோட அம்மா கூட உட்காந்து சாப்பிட்டுனே இருக்கும் போது காவேரி சரியாக சாப்பிடாத இருக்கும். அப்போ விஜய் வந்து கேட்பார், ஏன் காவேரி உன் ஃபேமிலியே இங்கே இருக்கிறாங்க சாப்பிடாத இருக்கிறன் போது, இல்லை யமுனா சாப்பிடாதே போயிட்டா, இங்கே நம்ம கூட இருந்திருந்தா ஜாலியாக இருந்திருக்கோம்ல போது அதுக்கு விஜய் சொல்லுவார், போதும் ரொம்ப ஓவராக பண்ணாத, அவர் வந்தார், நம்ம பர்த்டே விஷஸை விஷ் பண்ணார், போயிட்டார், இப்போனா சாப்பிடாதே இட்டுன்னு போயிடுவார், ஜாலியாக அவங்க ரெண்டு பேரும் பேசினே போவாங்க, ஏதாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு இட்டுன்னு போயிட்டு தான் போவார் நிவின், நீ சும்மா இதையே யோசிச்சுனுங்க, அது பாருங்க அத்தை நான் கரெக்டாக சொல்கிறேன்னா தப்பா? ஆமா காவேரி, அவன்னா நிவின் ஏதாவது சாப்பிட வச்சு தான் இட்டுன்னு போயிருப்பான், நீ சாப்பிடுமான்னும் போது அப்போ வந்து காவேரி வந்து அப்படியே விஜய் அடிக்கும், பாருங்க அத்தை என்னை எப்படி அடிக்கிறா பாருங்க அத்தை, அத்தை இதுமேட்லேருந்து இவ எது பண்ணாலும் நான் உங்ககிட்ட தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், நீங்கள் தானே இப்போ என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னும் போது, ஏய் ஏன்டி இப்படி எல்லாம் இங்கே வந்து கங்கா வந்து குமரன் அடிக்கும் போது இப்போ குடும்பத்தை பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக.